Hi friends, welcome to sh samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட அம்மாவோட ஸ்டைலில் ஒரு பருப்பு வாழைப்பூ வச்சு எப்படி பால் கறி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 100 கிராம் மைசூர் பருப்பை வடிவாக கழுவிட்டு ஒரு சட்டியில் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதில் உப்பும் ஆட் பண்ணி தேசி புளியும் விட்டு வாழைப்பூவை சின்ன சின்னதாக அரிஞ்சு கழுவிட்டு தண்ணி விட்டு எடுத்துருக்கிறேன். உப்பு தேசி புளி விடுறதால வாழைப்பூ வந்து கருக்காமல் அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். அரிஞ்சு வச்சுருக்கிற வாழைப்பூவை பருப்போடு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு 2 பல்லு பூண்டை இது மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடைச்சி ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயத்தையும் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு துண்டு ரம்பையும் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இனி வந்து நாங்கள் இதை மூடி போட்டுட்டு வேக வைப்போம். பருப்பும் வாழைப்பூவும் வந்து இப்போ நல்லா வெந்து கொண்டிருக்குது. இப்படி முக்கால்வாசி பதம் வெந்தது பிறகு நான் கொஞ்சமாக மாசியை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். மாசி போட்டோம்னா இந்த கறி வந்து வேறு லெவலாக இருக்கும். மாசி போடாமல் சமைக்கிறனாலும் சமைக்கலாம். மாசி போடாமல் செய்தோம்னா இதுக்கு கட்டாயம் தாளித்து ஆட் பண்ணணும். மாசி போட்டால் தாளிப்பு தேவையில்லை. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரே வாழைப்பூவை வர வைக்கிறத விட இப்படி பருப்போட போட்டு பால் கறி வச்சோம்னா நல்ல ருசியாக இருக்கும். மறக்காமல் இந்த டிஷ்ஷை ஒரு முறை செய்து பாருங்கள். மாசி கருவாடை வந்து நாங்கள் வாழைப்பூ ஆட் பண்ணுற நேரமே போடுறாலும் போடலாம். எனக்கு வந்து கட் பண்ண நேரம் போனபடியாக நான் இந்த டைமில் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். உப்பு கல் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டுட்டு மறுபடியும் கொதிக்க வைப்போம். பருப்பு வாழைப்பூ எல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொஞ்சம் இறுக்கமாக இருந்தால் இந்த கறி வந்து நல்லா இருக்கும். மரக்கறியாக செய்றீங்கன்னா மாசிக்கருவாடை போடாமல் தாளிச்சு ஆட் பண்ணுங்கள். இப்போ ஒரு நட்டு கருவேப்பிலையை நல்லா பிச்சு ஆட் பண்ணுறேன். பச்சை கருவேப்பிலை போட்டால் தான் நல்லா இருக்கும். வாடின கருவேப்பிலை போடாங்க, கடைசி டைமில் போட்டுட்டு இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கும். தேங்காயிட முதல் பால் எடுத்துருக்கிறேன். எங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காயிட முதல் பால் ஆட் பண்ணி நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தேங்காயிட முதல் பால் ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிச்சது பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மெயின் ஹீரோவே தேசிக்காய் தான். இதை விட்டது பிறகு தான் இதோட சுவையை வந்து நல்லா அதிகமாக இருக்கும்.
இப்போ தேவையான அளவுக்கு நாங்கள் தேசிக்காய் புளியை விட்டுட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். சுட சுட இந்த கறியை ஒயிட் சாதத்தில் வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். கட்டாயம் ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரே வாழைப்பூ வர வைக்கிறத வித்தியாசமாக கொஞ்சம் பால் கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக சொல்ல மறந்துட்டேன், கசப்பு இல்லாத வாழைப்பூவாக எடுங்க. சில வாழைப்பூ வந்து கசப்பாக இருக்கும். கசப்பு சாப்பிட்றாக்கள்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அப்படி எடுத்து சாப்பிடுங்க. கசப்பு சாப்பிடாதாக்கள் கசப்பு இல்லாத வாழைப்பூவாக பார்த்துடுங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கு தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.